ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இங்கே நாங்களுமே நல்லாயிருக்கோம். ரமலான் மாதம் நெருங்கிடுச்சு. அதுக்கு முன்னாடி கிச்சனில் கொஞ்சம் கிளீனிங் ஒர்க்லாம் எனக்கு இருக்குது. அதை எல்லாத்தையுமே முன்னாடியே பார்த்து வச்சுட்டோன்னா நோம்பு நேரத்தில் டென்ஷனே இல்லாமல் சமையல் வேலையை மட்டும் முடிச்சுட்டு நம்மளோட அமல்களையும் இபாதத்துகளையும் அதிகமாக செய்யறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்கூட்டியே நான் என்னெல்லாம் பண்ணி வச்சுக்குவேங்கிறத தான் இந்த வீடியோ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி சமையல் வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டோன்னா பொறுமையாக க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். அதனால் சமையல் வேலையை ஃபஸ்ட்டு நான் முடிச்சிட்டேன். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பட்டாணி, கேரட், கோபீஸ் போட்டு புலாவ் மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ரைஸ் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நான் இன்றைக்கி பாசுமதி அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். நார்மல் ரைஸ்லேயும் இதை பண்ணலாம். பாசுமதி ரைஸில் பண்ணும்போது உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப்பு அரிசிக்கு 1.75 கப்பு தண்ணி வச்சுட்டு 2 விசில் மட்டும் விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். குக்கரில் கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். சவுச்சவும் பாசி பருப்பும் போட்டு கூட்டு மாதிரி பண்ணியிருக்கேன். லஞ்சுக்கு புலாவ் பண்ணதுனால டின்னருக்கு ஏதாவது செய்யும் போது ஆணம் தேவைப்படும். சரி, அதுக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கும் சிக்கனும் போட்டு கிரேவி மாதிரி தான் பண்ணியிருக்கேன். சமையல் வேலையை முடிச்சுட்டு இப்போ க்ளீனிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டவ்வுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது மாதிரி வால் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி வச்சுருக்கேன். இந்த ஸ்டிக்கரை ஒட்டி 5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போவும் அப்படியே தான் இருக்குது. அது பிரிஞ்சு வரவே இல்லை. அப்பப்போ அதில் எண்ணெய் பிசுக்கு இருக்கும் போது இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி விட்டுடுவேன். இந்த மல்டி பர்பஸ் கிளீனர் நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது தான். இதில் கொஞ்சமாக வினிகர் அப்புறம் டிஷ்வாஷ் ஜெல் மட்டும்தான் கலந்து வச்சுருக்கேன். இந்த மல்டி பர்பஸ் கிளீனர் என்னோடய கிளீனிங் ஒர்க் எல்லாத்துக்குமே இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபேனுக்கு ஓரத்துலேயும் கொஞ்சம் ஒட்டடை இருந்துச்சு, அதையும் தட்டி விட்டுட்டு இப்போ கூட்டி விட்டுட்டேன். கிச்சனை பெருக்கும்போது அப்பப்போ ஃபேனில் இருக்கிற ஒட்டடையும் இந்த ஜாடால் தட்டி விட்டுட்டோன்னா ஃபேனு எப்போவுமே ஸ்பீடாகவே சுற்றும். மேலே இருக்கிற ஒட்டடையெல்லாம் தட்டி விட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் தொடச்சி விட்டாச்சு. அடுத்து கபோர்டை க்ளீன் பண்ணி விட்டுடலான்னு சொல்லிட்டு பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாட்டில்லாம் அடுக்கி வைக்கிறதுக்காக இது மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸை தான் நான் அடுக்கி வச்சுருந்தேன். பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்காகவே இல்லை. இதுக்கு ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வாங்கி வச்சிருந்தது, நேரமே இல்லாததுனால அது ஒட்டவே முடியலை. சரி, நீ க்ளீன் பண்ணுறதோட அதையும் ஒட்டி விட்டுடணும். கபோர்டை மட்டும் பெருக்கி விட்டுட்டு மளிகை சாமான்லாம் அந்தந்த பாட்டிலில் பிரித்து கொட்டணும். ஃபஸ்ட்டு காலியான பாட்டில்லாம் கழுவி வச்சுட்டோன்னா பிரித்து கொட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கழுவ வேண்டியது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றுத்தையும் கழுவி காய வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பருப்பு ஸ்டோர் பண்ணும்போது இது மாதிரி லேசாக வறுத்து வச்சுட்டோன்னா ரொம்ப நாளைக்கு வண்டு வராமல் வெளியிலேயே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் இதில் காஞ்ச மிளகா, பிரியாணி இலலாம் போட்டு வைப்பாங்க வண்டு வராதுன்னு சொல்லிட்டு. நான் அது மாதிரிலாம் போட்டு வைக்கவே மாட்டேன். சில சமயம் வறுக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். அப்புறமா டைம் கிடைக்கிறப்ப வறுத்துட்டு இது மாதிரி வெளியில தான் வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வண்டு வந்ததே கிடையாது. இந்த வறுத்து வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரே நாள்லேயே நான் செய்யலை. கிச்சனை க்ளீன் பண்ணுறது, வறுத்து எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு 3 நாள் ஆச்சு. பருப்பு வறுக்கிறதுக்குள்ளே கழுவிட்டு தண்ணியை வடிய வச்சுருந்தது எல்லாத்தையுமே இப்போ ஒன்று ஒன்றுத்தையாக போட்டு வறுத்து எடுக்கணும். நான் எப்போவுமே சமைக்கிறப்போ தாளிக்க வேண்டிய பொருட்களை எல்லாத்தையுமே நான் கழுவாமல் நான் யூஸ் பண்ணதே இல்லை. அவங்க அந்த பொருளெல்லாம் எங்கே போட்டு வச்சுருக்காங்க, எப்படி பேக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதனால அதை நல்லா கழுவிட்டு வறுத்ததுக்கு அப்புறமா தான் நான் அதை யூஸ் பண்ணுவேன். சில சமயம் கழுவிட்டு வறுக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா தாளிக்கும் போது ஒரு வடித்தட்டில் போட்டு அதை கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் அதை யூஸ் பண்ணுவேன். கழுவி வறுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம், ஜீரகம், மல்லி, மிளகு, கடுகு மட்டும் வெயிலில் காய வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் வறுத்து ஒரு தட்டில் கொட்டிட்டு அதுக்கப்புறமா ரவா அப்புறம் கடலை மாவையும் லேசாக வறுத்து வச்சுருக்கேன். பாட்டில் காஞ்சதுக்கு அப்புறமா அதில் ஃபில் பண்ண வேண்டியதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இந்த பாபாஸ் மசாலா தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது மலேசியாலேருந்து வருது. இதில் பார்த்தீங்கன்னா மீன் மசாலா, சிக்கன் மசாலா, குருமா மசாலா, அப்புறம் ரவா தோசை மிக்ஸ், அப்புறம் கேசரி மிக்ஸ்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி இருக்குது. ரெண்டு பவுடரும் ஒரே கலரில் இருக்கிறதுனால அதை என்ன பவுடர்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். நான் ஸ்மெல்லை வச்சு கண்டுபிடிச்சிடுவேன். பிள்ளைங்க சமைக்கிறப்போ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அடையாளத்துக்காக இதில் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கேன். அப்புறம் கருப்பு மிளகு, வெள்ளை மிளகு ரெண்டத்தையும் இதில் கொட்டி வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரையும் இந்த அளவுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சிக்கு, கடல் பாசிக்கெல்லாம் போடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மலாயில் குலாம் மல்லாக்கன்னு சொல்லுவாங்க. இது கூடவே இன்னொரு பேட்டலில் மைலோ எடுத்து வச்சுருக்கேன். இந்த கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது அமேசானில் தான் நான் வாங்கியிருந்தேன். ரொம்ப நாளாக நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் 3 செக்மெண்ட் இருக்கிறதுனால தனித்தனியாக பொருட்களை போட்டு வச்சுட்டு ஒரே நேரத்தில் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 3 மாதிரி மேக்ரோனி நான் பிரித்து கொட்டியிருக்கேன். இது ஒரே பாக்ஸில் இருக்கிறதுனால மேக்ரோனி பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது பாயாசம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த ஒரு பாக்ஸை மட்டும் எடுத்தால் போதும். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா திணை, சாமை, குதிரைவாலி மூணையுமே பிரித்து கொட்டியிருக்கேன். குதிரைவாலியும் சாமையும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதில் உள்ள கவரை எடுத்து நான் இதில் ஒட்டி வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் அதில் எக்ஸ்பயர் டேட்டும் இருக்கும். டேட்டு எப்போ முடியுதுன்னு சொல்லிட்டு அதிலேயே பார்த்துக்கலாம். இது பொங்கல் பண்ணுறதுக்கு, இட்லி தோசை பண்ணுறதுக்கு இது ஒரு பாக்ஸ் எடுத்தால் போதும். இதில் பார்த்தீங்கன்னா சம்பா கோதுமை ரவை, ஜவ்வரிசி, அப்புறம் ஓட்ஸ் வச்சுருக்கேன். இதுவும் கஞ்சி காய்ச்சறதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி பொருட்களை இந்த பாக்ஸில் எடுத்து வச்சுட்டோன்னா தனித்தனியாக எடுக்க தேவையே இல்லை. ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் எடுத்து ஒன்றாவே போட்டுடலாம்.
இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா நான் இங்கே தான் வாங்கினேன். இதுவும் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் தாளிப்புக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நான் இதில் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பக்கத்தில் பார்த்திங்கன்னா கடுகு தனியாக வச்சுருக்கேன். அப்புறம் கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். இன்னொன்றில் பார்த்திங்கன்னா ஜீரகம், அப்புறம் சோம்பு, மல்லி, மிளகு வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே கழுவிட்டு வறுத்து தான் வச்சுருக்கேன். தேங்காய் சோறு, பருத்தி கொட்டை சோறுலாம் பண்ணும்போது அதுக்கு தேவையானதை இதில் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். வெந்தயம், சாலியா, சதக்குப்பை, பிரியாணி இலை வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் கழுவிட்டு காய வச்சதுக்கப்புறமா இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாத்தையுமே கழுவிட்டு காய வச்சுருக்கேன். அதையும் தனித்தனியாக பாட்டிலில் தான் ஃபில் பண்ணி வச்சுருப்பேன். பாயாசம், மில்க் ஷேக்லாம் பண்ணும்போது எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்துக்கிட்டு இருக்கணும். எல்லாத்தையும் ஒரே பாக்ஸில் வச்சுட்டோன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கட்டுமேனு சொல்லிட்டு இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். அலுமினியம் ஃபாயில் எதுக்கு போட்டு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மூடி டைட்டாக இல்லை, அதனால நமுத்து போகாமல் இருக்கிறதுக்கு அலுமினியம் ஃபாயில் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாட்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஊறுகாய், ஆலிவ்ஸ்லாம் வாங்கும்போது அதில் சேர்ந்த பாட்டில் தான் இது. அது பார்க்குறதுக்கு அழகாக ஒரே மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக இதில் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டி வச்சுருக்கேன். இந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி 3 பாட்டிலில் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் வச்சுருக்கேன். ஏதாவது தாளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டவ்வுக்கு பக்கத்துலேயே இதை வச்சுருப்பேன். ஸ்டவ்வுக்கு பக்கத்துலேயே இதெல்லாம் வைக்கிறதுக்காக டைல்ஸையும் ஸ்டிக்கரையும் வச்சு ஒரு ஸ்டாண்டு மாதிரி பண்ணியிருக்கேன். அதில் வைக்கும் போது செட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லா பாட்டிலுக்குமே ஒரே மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கேன். சில பேர் நினைப்பீங்க இதெல்லாம் வேலையத்த வேலைன்னு சொல்லிட்டு. எனக்கு இது மாதிரி ரீசைக்கிள் பண்ணி வச்சுக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் இது மாதிரி பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் காட்டுறேன். பார்க்குறதுக்கு அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். அது அழகாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த 3 பாட்டிலையும் நார்மல் குக்கிங் ஆயில் தான் வச்சுருக்கேன். சமைக்கிறப்போ எடுத்துக்கிறதுக்காக புடித்துணி இதுக்கு பக்கத்துலேயே ஒரு பாக்ஸ் செஞ்சு இதில் வச்சுருக்கேன். இந்த கூடையை கழுவும் போது எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதை ஒட்டாமல் கிளிப்பு மட்டும் தான் போட்டு வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாட்டிலில் அப்பப்போ வடிகிற எண்ணெயை துடைக்கிறதுக்காக இதை வச்சுருக்கேன். சமைக்கிறப்ப யூஸ் பண்ணிவிட்டு வடிகிற எண்ணெயை அப்பப்போ இது மாதிரி கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சி விட்டுட்டிங்கன்னா எண்ணெய் பிசுக்கு எதுவும் இல்லாமல் பாட்டில் எப்போவுமே க்ளீனாகவே இருக்கும். கபோர்டை க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஒரு வழியாக பாட்டில்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டேன். இதில் இருக்கிற பாட்டில் பார்த்தீங்கன்னா 1-2 தான் நான் தேவைப்படும் போது வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். மற்றது எல்லாமே ஃப்ரீயாக வந்தது தான். ஊறுகாய் பாட்டில், நெய் பாட்டில், காஃபி பாட்டில்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா அதில் இருக்கிற ஸ்டிக்கர்லாம் எடுத்துட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா எல்லா பொருட்களையும் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா சோயா சாஸ், டொமேட்டோ கெச்சப், அப்புறம் சில்லி சாஸ்லாம் வாங்கும்போது சேர்ந்தது. எல்லாமே ஒரே மாதிரி கிளாஸ் பாட்டில் இருந்ததுனால அதில் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், அப்புறம் ஆலிவ் ஆயில், அப்புறம் விளக்கெண்ணெய் வச்சுருக்கேன். இதில் நல்லெண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கேன். தோசை சுடும் போது மேலே கொஞ்சமாக யூஸ் பண்ணுறதுக்காக. இது தேங்காய் எண்ணெய். இது இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். நான் எப்போதுமே ஊரில் தான் வாங்கிட்டு வர்றது. இந்த தடவை தான் இங்கே இருந்துச்சு, அதனால் இப்போ வாங்கியிருக்கேன். சிங்குக்கு கீழேயும் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சி போய் வேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுலேயும் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இந்த பாக்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன்.
இது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கிள்ஸ் பாக்ஸ். இதையும் தூக்கி போடாமல் ரீயூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் சப்பாத்தி மாவு, பரோட்டா மாவுலாம் வளர்ப்போம்ல, அந்த ஷீட்டு தான் வச்சுருக்கேன். அதை யூஸ் பண்ணிவிட்டு கழுவி காய வச்சதுக்கு அப்புறமா இதில் சுருட்டி வச்சுருவேன். திரும்பவும் யூஸ் பண்ணும்போது அதை வாஷ் பண்ண தேவையில்லை. ரெண்டு பாக்ஸையும் ஒன்றா ஒட்டிட்டு இந்த சப்பாத்தி கட்டையும் அதில் தான் வச்சுருக்கேன். இதை மூடி வச்சிடுறதுனால பாச்சை பல்லி எதுவுமே நக்காது. இந்த பாக்ஸை வச்சு நிறைய ரீயூஸ் பண்ணலாம். அதனால தான் ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு இது மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். ஏர் ஃப்ரெஷ்னர், அப்புறம் கம் பாட்டில் எல்லாமே இதில் தான் வச்சுருக்கேன். இதில் ஏதாவது வச்சுட்டு தேவைப்படும் போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இதுக்கு கீழேயே நான் வச்சுருக்கேன். டோருக்கு பின்னாடி தாளிப்பு கரண்டி, வடித்தட்டு எல்லாமே மாட்டி வச்சுருக்கேன். இந்த கதவுக்கு பின்னாடி பிளாஸ்டிக்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு இதை ரீயூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கப்பெல்லாம் கவுத்து வைப்போம்ல, அந்த ஸ்டாண்டு தான். அது உடஞ்சிருச்சு. அதை ரீயூஸ் பண்ணி அதில் பிளாஸ்டிக் போட்டு வச்சுருக்கேன். இதுவும் பாட்டிலை ரீயூஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். சாம்பிராணி கொளுத்தி வைக்கிறதுக்காக இதை செஞ்சுருக்கேன். சமைக்கும் போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஸ்டவ்வுக்கு பக்கத்துலேயே இந்த ஸ்டாண்டு வச்சுட்டு அதில் தான் மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் வச்சுருக்கிறதுனால சமைக்கிறப்போ டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே இந்த ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இதில் இருக்கிற எல்லாத்தையும் ரீசைக்கிள் பண்ணி தான் வச்சுருக்கேன். இது சூப்பராக இருக்கா? இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டீ தூள் பாக்ஸில் இந்த ஸ்பூன் ஹோல்டர் செஞ்சுருக்கேன். தேங்காய் பாலை யூஸ் பண்ணிவிட்டு அந்த டின்னில் தான் இந்த ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கேன். அதுக்கு உள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கப்பு வச்சுட்டு அதில் தண்ணி வச்சுட்டு இந்த மணி பிளான்ட் வச்சுருக்கேன். இதில் பச்சை பட்டாணி, பொட்டுக்கடலை, ராஜ்மா, அப்புறம் அதில் மொச்சக்கொட்டை வச்சுருக்கேன். நாட்டு காப்பியும் டீ தூளும் இதில் வச்சுருக்கேன். இந்த தயிர் கப்பில் பேக்கிங் சோடாவும் பேக்கிங் பவுடரும் போட்டு வச்சுருக்கேன். அதுலேயே ஸ்பூனும் இருக்கும். இதில் ஒயிட் சுகரும் ப்ரௌன் சுகரும் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எண்ணெய், நெய் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் அப்பளம் பொரிக்கும் போது, சிக்கன் ஃப்ரை பண்ணும்போது மீதி இருக்கிற எண்ணெயை தனித்தனியாக ஊற்றுறதுக்காக இந்த ரெண்டு ஜாரும் இங்கே வச்சுருக்கேன். இதில் இருக்கிற ஸ்பைசஸ் எல்லாமே காலியானதுக்கு அப்புறமா நான் வீட்டிலேயே ரெடி பண்ண கருவேப்பிலை, கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாமே இதில் தான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் மைதா மாவு வச்சுருக்கேன், சப்பாத்தி வளர்க்கும் போது அது போடுறதுக்காக. அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள், அப்புறம் கலர் பவுடர். இந்த குட்டி பட்டலில் பட்டை, ஏலக்காய் ரெண்டையுமே பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அடுப்புக்கு பக்கத்தில் லைட்டரும், அப்புறம் இது பார்த்தீங்கன்னா குக்கரில் மூடி அடிக்கடி லூஸ் ஆகிடும். அதை டைட் பண்ணுறதுக்காக ஒரு திருப்புளி வச்சுருக்கேன். ரீயூஸ் பண்ணும்போது ஹோல் போடுறதுக்காக அந்த கம்பி வச்சுருக்கேன். இதுவும் டின்னு தான். இதை ரீயூஸ் பண்ணிவிட்டு இதில் பிரியாணி இலை வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இது மிளகு கட்டர். இது எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிற பாட்டில் தான். இது எனக்கு எண்ணெய் ஊற்றி வைக்கும்போது சரியாகவே வரல. அதனால இது பூஜாடி மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன்.
இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணுற எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா இதில் ஊற்றிட்டு அப்பப்போ நான் இதை யூஸ் பண்ணிக்குவேன். இதில் எறும்பு பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கு ஸ்ட்ரோவை இது மாதிரி பண்ணி இதில் வச்சுருக்கேன். கண்டென்ஸ் மில்க் ஊற்றி வச்சுக்கிறதுக்காக இந்த பாட்டில் இங்கே வச்சுருக்கேன். 2 பாட்டிலில் ஊற்றி வச்சுருப்பேன். ஒன்று இங்கே வச்சுட்டு இன்னொன்று ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஒரே மாதிரி எல்லாமே இருக்கணுங்கிறதுக்காக இதுலேயும் ஸ்டவ்லையுமே இந்த ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கேன். காலண்டர்ட்டை ரீயூஸ் பண்ணிவிட்டு அதை டிஷ்யூ ஹோல்டர் மாதிரி ஒட்டி வச்சுருக்கேன். ஏதாவது துடைக்கிறதா இருந்தால் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. கிச்சனை கழுவி விட்டதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணணும். இந்த ட்ராவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் தான் வச்சுருந்தேன். கொஞ்ச நாளாக இதில் எறும்பு வந்துக்கிட்டே இருக்குது. எறும்பு மருந்து போட்டாலும் அது திரும்ப வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால வேறு இடத்துல மாற்றி போடணும். அதனால் எல்லாத்தையுமே கலட்டி வச்சுருக்கேன். கிச்சனை மோப்பு போடுறதை விட கழுவி விடுறது தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அதனால் அப்பப்போ கழுவி விட்டுடுவேன். இங்கே தண்ணி ஊற்றும் போது நேராக அது ரூமுக்கு தான் போகும். அதனால் அந்த பக்கத்தில் ஒரு டவல் போட்டு வச்சுருக்கேன். கிச்சனை கழுவி விட்டதுக்கு அப்புறமா லைட்டாக ஒரு மோப்பு போட்டுட்டு மேட்டையும் போட்டு விட்டுட்டேன். நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ ஃப்ரிட்ஜை தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃப்ரிட்ஜை அப்பப்போ தொடச்சி விட்டுறதுனால ரொம்பவும் டீப்பாக க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இருக்காது. நோம்பு டயத்தில் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்து போட்டுட்டோன்னா நோம்பு டயத்தில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணும் போது திங்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்து வச்சுட்டு மல்டி பர்பஸ் க்ளீனரை வச்சு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு 5 நிமிஷம் மூடி வச்சுருவேன். அப்புறமா 5 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா தான் தொடச்சி விடுவேன். ரப்பரில் இருக்கிற அழுக்கும் எப்படி க்ளீன் ஆயிக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். டவலில் தொடச்சி கட்டுறேன் பாருங்கள். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா பாக்ஸும் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். இந்த ஒரு கூடையில் மட்டும்தான் நான் பாக்ஸ்லாம் வச்சுருக்கேன். மற்றது எல்லாமே எம்டியாக தான் இருக்குது. அப்புறமா பார்த்தீங்கன்னா நோம்பு டயத்தில் ஸ்டோர் பண்ணுறது எங்கே வைக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு எல்லாமே ஃபுல்லாக இருக்கும். இந்த கூடையில் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நெய் உருக்கிறதுக்காக பட்டர் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பனானா கேக் ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா குல்கந்தெல்லாம் செஞ்சது இதில் வச்சுருக்கேன். அப்பப்போ யூஸ் பண்ணுறதுக்கு சின்னதாக ஒரு பாட்டிலில் எடுத்துகிட்டு அது வெளியில் வச்சுருக்கேன். ஏதாவது மில்க் சேக் அப்புறம் கஞ்சிலலாம் போடுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்குவேன். இந்த பெரிய பாட்டிலில் நான் செஞ்ச உப்பு நெல்லிக்காய் வச்சுருக்கேன். அப்புறம் ஜாம் பாட்டில், அப்புறம் சுக்கு வச்சுருக்கேன். இந்த கூடையில் தோசை மாவில் கலக்கிறதுக்காக பச்சை பயிறு மிக்ஸும், அப்புறம் கேழ்வரகு மாவு, அப்புறம் கம்பு மாவு வச்சுருக்கேன். பிரியாணி மசாலாவும் அதில் வச்சுருக்கேன். இந்த கூடையில் பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர், அப்புறம் வெண்ணிலா எசன்ஸ், அப்புறம் புளியோதரை பொடி வச்சுருக்கேன். நாசி கத்தக் பண்ணும்போது அதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு பிளாச்சானும் அப்புறம் நெத்திலி கருவாடு பொடியும் அதில் வச்சுருக்கேன். இந்த கூடையில் சத்து மாவும் நாட்டு முட்டையும் வச்சுருக்கேன். இந்த பாட்டிலில் வாசலில் பூத்த ரோஜா பூ, சங்கு பூ ரெண்டையுமே இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது ட்ரை லெமன் நானே வீட்டில் ரெடி பண்ணது. மந்திக்காக இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் கஷாயத்துக்கு தேவையான எல்லா மருந்துமே இதில் இருக்குது. சித்தரத்தை, திப்பிலி, அதிமதுரம், வால்மிளகு எல்லாமே இதில் வச்சுருக்கேன்.
வாசலில் இன்றைக்கும் ஒரு ரோஜா பூ பூத்து இருந்துச்சு. அதை பறிச்சுட்டு வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் பாட்டிலில் எடுத்து வச்சுருவேன். இந்த டேபிள் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருந்துச்சு. அதை எடுத்து ஃப்ரிட்ஜு பக்கம் போட்டுட்டு இங்கே இருந்த ட்ராவரை அந்த பக்கம் மாற்றி வச்சுருக்கேன். நெய் உரிக்கலான்னு சொல்லிட்டு பட்டர் எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். இப்போ 1 கிலோ அளவுக்கு செய்கிறதுனால 500 கிராம் அளவு பாக்கெட்டை 2 பாக்கெட்டு சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சரி முருங்கைக்கீரை பறிக்கலாம்னு சொல்லிட்டு கொல்லைக்கு வந்திருக்கேன். முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் வளர்ந்துருக்கு. அதை பறிக்காமல் விட்டுட்டோன்னா அது ரொம்ப பழுத்து போய் கொட்டிடுது. அதுவும் இல்லாமல் முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் வளர்க்குறது எனக்கு பெரிய சவாலாகவே இருக்குது. மற்ற செடிங்களை கூட வளர்த்துறது ஈஸியாக இருக்குது. ஆனால் இந்த முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் எனக்கு வரவே மாட்டேங்குது. சூப்பராக நெய் காய்ச்சி முடிச்சாச்சு. அது ஆறுனதுக்கு அப்புறமா பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன். 1 கிலோ பட்டருக்கு எனக்கு இந்த அளவுக்கு நெய் கிடச்சிருக்கு பாருங்கள். கிச்சன் க்ளீன் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா கிச்சன் எப்படி நீட்டாக க்ளீனாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரூமில் இருக்கிற செல்ஃபில் பார்த்தீங்கன்னா நான் டெய்லியுமே யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாத்தையுமே இதில் தான் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நோம்புக்கு திங்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கேன். அங்கே இந்த மினி சாப்பர் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு க்யூட்டாக அழகாக இருக்குது. நான் ஊருக்கு போனால் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அது இங்கேயே கிடச்சிருச்சு. இங்கேயே இது 12.90 போட்டிருக்கு. ஊரு காசுக்கு பார்த்தோன்னா 800 சொச்ச ரூபா வரும்னு நினைக்கிறேன். இந்திய மணிக்கும் புருண்டை டாலருக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. அதனால் நான் இங்கேயே வாங்கிட்டேன். நோம்பு டயத்தில் வெங்காயம் பூண்டெல்லாம் சாப் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோம்புக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வாங்கியாச்சு. எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அந்தந்த இடத்துல எடுத்து வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் நிறையா கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.